காப்பாற்று, காப்பாற்று, அனைத்தும் வேண்டாம். பாதிக்கப்பட்ட தமிழக மக்களை உடனடியாக காப்பாற்று.
பாதிக்கப்பட்ட தமிழக மக்களை உடனடியாக காப்பாற்று.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், தேமுதிக ஆர்ப்பாட்டம், தமிழகம் தழுவிய ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், தேமுதிக ஆர்ப்பாட்டம், தமிழக
அந்நியர் ஆணைக்கின்ற ஆர்ப்பாட்டம்.
அந்நியர் ஆணைக்கின்ற ஆர்ப்பாட்டம்.
சில ஒரு சில சிறப்புரையாற்றுமாறு கேட்டுக்கொள்கிறேன். கண்டன உரையாற்றுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
வருங்கால தலைமுறையின் வரலாற்று நாயகன், திரைப்பட உலகில் ரத்த கபாலங்களை கழுத்தெறிந்து சிறையில் பூத்த சிங்கமலர், நமது குறிஞ்சி மலர் நாயகர் புரட்சி கலைஞர் கேப்டன் அவருடைய நல் ஆசி அவர்களின் ஆணைக்கு இணங்க தேசிய முற்போக்கு திராவிட கழக திருப்பத்தூர் மாவட்ட கழகத்தின் சார்பாக என்பதை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் இன்று ஒரு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த அற்புதமான ஆர்ப்பாட்டத்திற்கு என் பாசத்திற்குரிய அருமையண்ணன் கே ஹயாத் பாஷா அவர்களே, சி எஸ் சரவணன் அவர்களே, குயிலி அக்கா அவர்களே, சரவணன் சு கள்ளிப்பட்டி குருபால் அவர்களே, தலைமை செயற்குழு உறுப்பினர் சிவசங்கரன் அவர்களே, விளக்கநத்தம் கேசவன் ஐநூறு ரூபாய் கொடுத்தார் உங்களுக்கு. அப்போ கனிமொழி என்ன சொன்னார்கள்? திமுக ஆட்சிக்கு வந்தால் அஞ்சாயிரம் கொடுப்போம் சொன்னீங்க, ஆனா இன்னைக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கவே உங்களுக்கு வக்கில்ல. அதனால் தான் அந்நியார் ஆணைக்கு இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒன்னே ஒன்று பாருங்க, இன்னைக்கு தினமலர் பேப்பர் நீங்க பார்த்திருக்கணும். நேற்று கனிமொழி அவர்களுக்கு ஐம்பத்தி ஏழாவது நாள் பிறந்த நாளாம். அதற்கு திமுக காரங்களுக்கும் அவங்க மகளிர் அணிக்கும் chicken biryani chicken sixty five போட்டுக்கிறாங்க. உங்க பிறந்த நாளுக்கு chicken biryani chicken sixty five போடுறீங்க, பொங்கலுக்கு பொதுமக்களுக்கு ஏன் ஆயிரம் ரூபாய் கொடுத்து உங்களுக்கு வக்கில்லை என்பதுதான் எங்களுடைய கேள்வி. அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஸ்கூல் அந்த காலேஜுக்குள்ளவே எப்படியாப்பட்ட ஒரு நிகழ்ச்சி நடந்தது என்பது தமிழக மக்களாகிய உங்களுக்கு தெரியும். அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த இந்த அசிங்கத்தை வல்லவர், நியாயமானவர், ஊழலுக்கு துணை போக மாட்டார். லஞ்சம் என்பது அவருடைய அகராதி இல்லாத இருந்த ஒரு தலைவர் புரட்சிக்காரர் கேப்டன் அவர். இன்றைக்கு திமுக ஆட்சியில் வல்லவர், நியாயமானவர், ஊழலுக்கு துணை போக மாட்டார். லஞ்சம் என்பது அவருடைய அகராதி இல்லாத இருந்த ஒரு தலைவர் புரட்சிக்காரர் கேப்டன் அவர். இன்றைக்கு திமுக ஆட்சியில் ஒன்னே ஒன்று சொல்றேன், முடிச்சுக்கலாம். மாவட்ட செயலாளர் முடி முடின்றாரு, காவல்துறை அதிகாரி சொல்றாங்க. காவல்துறைக்கு என்றைக்கும் மரியாதை கொடுக்கக்கூடிய ஒரு இயக்கம் தேசிய முற்போக்கு திராவிட கழகம். ஏனென்று கேட்டால் காவல்துறைக்கு பெருமையை சேர்த்தவர் புரட்சி கலைஞர் கேப்டன். காவல்துறை எங்களுக்கு ஒன்று சொன்னால் அதற்கு நூறு சதவீதம்.